இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி ஒன்பது. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நிறைய பேர் ஆண்டவரை தேடி போகிறோம், ஜெபிக்கிறோம், ரொம்ப வருடங்களா ஜெபிக்கிறோம். ஆனா விசுவாசம் இல்லாம ஜெபிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறாங்க, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்கணுமா. சந்தேகப்படுகிறவன் கர்த்தரிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டானா, அவன் கடலின் அலைகளுக்கு ஒப்பாயிருக்கிறான் அப்படின்னு வேதம் சொல்லுது. பிரியமானவர்களே, சந்தேகத்தோடு ஜெபிக்கிறோம். நடக்குமா இந்த காரியம், நடக்காதா அப்படின்ற பயங்கரமான சந்தேகங்கள் நம்மக்கிட்ட இருக்கு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது. இந்த சம்பவத்தை நம்ம தியானிக்கும் போது ரெண்டு குருடர் ஆண்டவரை சந்திக்கும்படியாக வருகிறாங்க, விண்ணப்பம் பண்ணுகிறாங்க. உடனே ஆண்டவர் சொன்ன காரியம், இதை செய்ய எனக்கு வல்லமை இருக்குன்னு விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்களும், ஆமா ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொன்ன காரியம், உங்கள் விசுவாசத்தின் படியே உங்களுக்கு ஆக கடவது. பிரியமானவர்களே, அவங்க ரெண்டு பேருடைய லைஃப்ல நடந்த காரியம், உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. கர்த்தரை விசுவாசிச்சாங்க. முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு நம்புனாங்க. அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க சந்தேகங்கள், உங்க அவிவிசுவாசமான எண்ணங்களை எல்லாம் மாற்றுங்க. ஏசப்பா வாழ முடியும், நான் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு ஏசப்பா பதிலை தருவார், எனக்கு சீக்கிரத்தில் பதில் கிடைக்கும், என் லைஃப்பில் அற்புதம் நடக்கும், என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும், என் வியாதி மாறும், என் போராட்டம் மாறும், கர்த்தரையே நான் நம்பி இருக்கிறேன் அப்படின்ற நம்பிக்கையோடு காணப்படுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. தேவையில்லாத அவிவிசுவாசமான எண்ணங்கள், ஜெபத்துல காணப்படுகிற குறைவுகள், சந்தேகங்களை எங்களிலிருந்து மாற்றி போடுவீராக. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. விசுவாசத்தை தாங்கப்பா, விசுவாசம் பெருகட்டும்ப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள், சகல காரியத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். விசுவாசத்தோடு ஜெபிங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.